அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான உளுந்தையும் தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு 100 கிராம் உளுந்தெடுத்து நல்லா அலசிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணும். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. உளுந்து பாருங்கள், இப்படி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி சாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாம். உளுந்து பால் பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப்பளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வெள்ளை இருந்தால் உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உளுந்தம்பால் செய்கிறதுக்கு அடிகனமான பாருங்கள், கீழே நல்லா அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் இந்த உளுந்தம்பாலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, அந்த உளுந்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், அந்த உளுந்து பாருங்கள் வெந்து வர வர அப்படியே கெட்டியாகிட்டே வருங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சு கிண்டிக்கங்க. அந்த உளுந்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அது நம்மளுக்கே தெரியும். அந்த உளுந்தோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏலக்காவும் சுக்கு தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த உளுந்தம்பால். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்து வந்து எலும்பை வந்து வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குங்க உளுந்துக்கு. தேங்காய் பாலும் நல்லது. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், உளுந்தம்பால் வந்து இந்த டம்ளரில் ஊற்றிக்கிட்டாங்க. இப்போ லாஸ்ட்டில் குடிக்கும்போது உப்புக்கல்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேர்த்து இந்த உளுந்தம்பாலை குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டில் சேர்த்துக்கங்க. அது மேலே கொஞ்சமாக துருவன தேங்காய் இருக்குது, அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான ஆரோக்கியமான உளுந்தும் தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.